ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பிரேக்கிங் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மத்தியில் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்க ஜாக்டோ ஜியோவுடைய அறிவிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். டிசம்பர் இருபத்தி ரெண்டு நேற்று பார்த்தீங்கன்னா அமைச்சருக்கும் ஜாக்டோ ஜியோ அமைப்பினருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை நடந்துச்சு. இந்த Old Pension Scheme விஷயமா, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில முக்கியமான ரெக்வஸ்ட் விஷயமா பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. அதில் பொதுப்பணித்துறை அமைச்சர், நிதி அமைச்சர், அப்புறம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்ன்ட்டு எல்லாரும் கலந்துட்டாங்க. ஆனால் முடிவு என்னாச்சுன்னு தெரியுமா? இந்த பேச்சுவார்த்தை பெருத்த ஏமாற்றத்தை அளிக்குதுன்ட்டு ஜாக்டோ ஜியோ சொல்லிட்டாங்க. இதனால் அவங்க ஏற்கனவே பிளான் பண்ண மாதிரி போராட்டத்தில் குதிக்க போகிறாங்க. இரண்டு முக்கியமான தேதிகளை வந்து நீங்கள் மறக்காமல் குறித்து வச்சுக்கோங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஏழு அன்னைக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாவட்ட தலைநகரங்களை கருப்பு அட்டை அணிந்து ஒரு பெரிய வேலைநிறுத்த ஆயுத மாநாடு நடத்த போகிறாங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது அடுத்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் இன்டெஃபினைட் ஸ்ட்ரைக் நடைபெறும்ட்டு உறுதியாக அறிவிச்சிட்டாங்க. ஏன் இவ்வளோ கோபம்? ஜாக்டோ ஜியோ தரப்பில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பல கண்டிஷன் போட்டாங்களாம். சத்தம் போட்டு பேசக்கூடாது, கோஷம் எழுப்பக்கூடாது, இங்கே உட்காரக்கூடாது, அங்கே உட்காரக்கூடாதுன்ட்டு ஏகப்பட்ட ரூல்ஸ் போட்டாங்களாம். பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுட்டு அது வந்து சும்மா கருத்து கேட்பு கூட்டம் மாதிரி நடத்துனாங்கன்ட்டு கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஓய்வூதிய குழுவோட, அதாவது பென்ஷன் கமிட்டி காலக்கெடு முடிஞ்சு மூணு மாதம் ஆச்சு. ஆனால் இன்னமும் அந்த அறிக்கையை கூட அரசால் வாங்க முடியலன்ட்டு வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான சில சங்கங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைக்காம தவிர்த்துட்டாங்கன்ட்டு குற்றம் சாட்டுறாங்க. ஏற்கனவே டிசம்பர் பதிமூணாம் தேதி நடந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பல்லாயிரக்கணக்கானவங்க கலந்துக்கிட்டாங்க. இப்போது ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற ஸ்ட்ரைக்குன்னு அறிவித்ததுனால அரசு அலுவலகங்கள், பள்ளிகள்ன்ட்டு பெரிய தாக்கம் இருக்க வாய்ப்பு இருக்குது. இது விஷயமா அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க பொறுத்துன்னு தான் பார்க்கணும். முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இது வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாருன்னு தெரியல. எலெக்ஷன் டைமில் தேவையில்லாமல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை பகச்சிக்க மாட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், வேறு ஏதாவது பிளான் வச்சுருக்காங்களா இல்லையான்ட்டு. ஜாக்டோ ஜியோவுடைய முக்கியமான கோரிக்கையை பார்த்தீங்கன்னா இந்த Old Pension Scheme தான். தேர்தல் வாக்குறுதிகளை இது வந்து முக்கியமாக இடம்பெற்றிருக்கு. ஆனால் இன்னமும் சிபிஎஸ் பென்ஷன் ஸ்கீம் தான் நடைமுறையில் இருக்குது. அவங்க புதுசாக வந்து எதுவும் கேட்கல. நீங்கள் வாக்குறுதியாக கொடுத்து ஜெயிச்சு வந்த அந்த வாக்குறுதி தான் நிறைவேற்ற சொல்லி இத்தனை வருஷமாக போராடிட்டு இருக்காங்க. அதாவது நீங்கள் வாக்குறுதி கொடுக்காம ஜெயிச்சு வந்திருந்தா இந்த அளவுக்கு போராட்டம் இருக்காது. நீங்கள் வாக்குறுதி கொடுத்து அதனால் ஜெயிச்சு வந்து இப்போ வந்து இதை பண்ண மாட்டேன்னு சொன்னால் அப்போ நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை வந்து பொய்யா ஏமாற்றி தான் ஜெயிச்சு வந்தீங்களான்ட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் கேள்வி எழுப்புறாங்க. ஸோ ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடங்கினாங்கன்னா அரசு பள்ளிகள் கண்டிப்பாக இயங்குவது பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஃப ஃபுல் ஃபங்க்ஷனாக இயங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதனால் ஸ்டூடெண்ட்ஸோடைய எஜுகேஷன் பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் தாசில்தார் ஆஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சர்டிஃபிகேட்லாம் இஷ்யூ பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுவும் பாதிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அன்றாட அரசு பணிகள் பாதிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் நெருங்கும் இந்த சூழ்நிலையில் இந்த போராட்டம் பார்த்திங்கன்னா அரசுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்கும்.
கவர்மெண்ட் வந்து என்ன ஸ்டெப் எடுக்க போகிறாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவு நான் ஷேர் பண்ண தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே விஷயமா ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கைஸ். Thank you நண்பா, நண்பீஸ்.